ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Tamil மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதங்க. இந்த ஆடி மாதம் புனிதமான மாதம். அதற்கு காரணம் ஆடி மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைஞ்சிருக்குங்க. அதுலயும் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையே அதிக சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆடியில் தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்கம் ஆரம்பமாகும். அப்போது பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுது. அதனால ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். ஆடி அமாவாசை எப்போது அப்படின்னா, இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பூசம் நட்சத்திரத்தில் வருகிறது. அமாவாசை திதியானது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு முடிவடையுதுங்க. சரி, படையல் போடும் நேரம் எப்போது அப்படின்னா, ஆகஸ்ட் நாலாம் தேதி பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை யமகண்ட நேரம் இருக்கு. அதனால முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாகவோ அல்லது மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பு. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாகவோ அல்லது மதியம் ஒன்றரை மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதுங்க. ஆடி அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து கோவில்களுக்கு செல்வது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் குலதெய்வங்களை வணங்கி வழிபடுவதன் மூலம் முன்னோர்களின் சுமைகளிலிருந்து விடுபடலாம். ஆடி அமாவாசையின் போது கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி அன்றைய நாளில் உணவில் பூண்டு வெங்காயம் சேர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று, அதாவது ஆகஸ்ட் நான்காம் தேதியில் அமாவாசை வருதுங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பதும் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்குரிய எளிய வழிங்க. யாரெல்லாம் அமாவாசை அன்று திதி தர்ப்பணம் கொடுப்பீங்க, படையல் போடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.